Welcome to Vetri Vaagai YouTube channel. Thalabathy அவர்களுடைய அரசியல் வருகைக்கு பிறகு தளபதி அவர்களை திட்டமிட்டு இவர் கூத்தாடி, இவர் கூத்தாடி, இவர் சினிமா நடிகர், இவருக்கு என்ன தெரியும், இவருக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும், இவர் மக்களுக்கு என்ன செஞ்சிட போறார் இப்படின்னு எல்லாம் சொல்லி விமர்சனம் செஞ்ச ஒரு கூட்டம் இன்றைக்கு தளபதி அவர்களை எதிர்ப்பதற்கு இன்னொரு கூத்தாடியினுடைய உதவியை நாடி நிற்கிறது. அதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலாக இருக்கிறது. தளபதி ரசிகர்களுக்கு மத்தியிலும் தல ரசிகர்களுக்கு மத்தியிலும் பொய்யான ஒரு ஒரு சிண்டு முடியக்கூடிய வேலையை செஞ்சு அதன் மூலமாக அரசியல் காய் நகர்த்தலை இந்த திமுகவும் பாஜகவும் செய்யுது. அது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த வெட்டிவாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கோங்க, நான் வந்து எனக்கு எந்த அளவுக்கு தளபதியை பிடிக்குமோ, அவருடைய சினிமா பார்ப்பதற்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதில் சற்றும் ஒரு சதவீதம் கூட குறையாமல் எனக்கு தளபதி தல அஜித் அவர்களையும் பிடிக்கும். அவருடைய படத்தையும் பார்ப்போம். ஸோ இரண்டு பேரையுமே ஒன்று மாதிரியே பார்க்கக்கூடிய நபர் தான் நான். இரண்டு பேரும் இல்லை, எந்த ஒரு புதிதாக ஒரு ஹீரோ வந்து அவர் நல்ல படங்களை கொடுத்தா கூட அதை இப்போ மணிகண்டன்லாம் வந்திருக்காரு, நல்ல படங்களை கொடுக்குறாரு, அவரை கூட நம்ம அப்படிதான் பார்க்குறோம். எந்த விதமான ஏற்ற இறக்கங்களோ எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான். அரசியல் களத்துல தளபதியினுடைய அரசியல் வருகை காலத்தினுடைய கட்டாயம். அவர் இன்னைக்கு அதிமுக திமுக மாதிரியான கட்சிகள் இன்னைக்கு மக்களை வந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வாக்குகளை வாங்கி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டத்துக்கு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கோ இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கோ அவர்கள் எந்த விதமான முன்னெடுப்புகளையும் ஆக்கப்பூர்வமாக செய்யல. அப்ப பெரும்பான்மையான ஒரு இளைஞர் கூட்டம் இன்றைக்கு தளபதியினுடைய பின்னால் இருக்கிறது. அப்ப நம்முடைய பங்களிப்பும் அங்க இருந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு ஒரு மாற்று அரசியல்ல ஒரு மாபெரும் புரட்சியை செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினுடைய அடிப்படையில தான் நாம வந்து தளபதியோடு இணைந்து இந்த கட்சியில வந்து இணைஞ்சிருக்கோம். ஸோ நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரியே பல பேரும் மன்றத்துல இல்லாமல் வெவ்வேறு களங்களில் பணி செஞ்ச எத்தனையோ பேர் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சு பணி செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதே மாதிரி அஜித் ரசிகர்களாக இருக்கக்கூடியவர் பல பேரும் தளபதியை தளபதியினுடைய அரசியல் வருகையை ஆதரிக்கிறார்கள். தளபதிக்காக கட்சியில வந்து இணைஞ்சு பணி செய்கிறார்கள். வரக்கூடிய தேர்தலில் முழுமையாக தளபதிக்காக வேலை பார்ப்பதற்கும் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இது கடந்த ஒரு வருஷமா இவ்வளவு நாளும் ரெண்டு பேருக்கும் சினிமா இறங்கும் போது அந்த சினிமால போட்டி இதெல்லாம் இருந்துச்சு. ஆனா தளபதியினுடைய அரசியல் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு பிறகு முழுமையாக தல ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் தளபதியை ஆதரிக்கிறார்கள், தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஒரு பர்சன்டேஜ் கூட தளபதியினுடைய அரசியலை எதிர்க்கல. சரி, இப்போ மாற்று கருத்துக்கள் இருக்கும், மாற்று கொள்கைகள் இருக்கும், அரசியல் சார்ந்த விமர்சனங்கள் இருக்கும். அது தல ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசியல் சார்பற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட செய்வாங்க. அதே மாதிரி தல ரசிகர், தளபதி ரசிகர்கள் எந்த ரசிகர் மன்றத்திலையும் இல்லாமல், எந்த ரசிகர்களாகவும் இல்லாமல், எந்த அரசியல் கட்சியும் சாராமல் பொதுவான ஒரு பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்களும் விமர்சனம் செய்வார்கள். அரசியல் ரீதியாக மாற்று கருத்துக்களோ மாற்று கொள்கைகளோ மாற்று சிந்தனையோ இருக்கிற இருக்கக்கூடியவர்கள் நம்மை பார்த்து விமர்சனம் செய்வார்கள். அந்த விமர்சனம் ஆரோக்கியமானதாக இருந்தால் அந்த விமர்சனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை எடுத்துக்கொண்டு நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை தெளிவாக புரிந்து கொண்ட வண்ணம் என்கிற முறையில் இந்த வீடியோவில் ஒரு சில விஷயங்களை நம்ம பேசுறோம். ஸோ முதல்ல என்ன விஷயம் அப்படின்னா, தளபதியினுடைய அரசியல் வருகைக்கு பிறகு தல ரசிகர்களும் சரி, மற்ற சினிமா ரசிகர்கள், ரஜினி ரசிகர்களும் சரி, பல பேர் வந்து தளபதியினுடைய அரசியல் வருகையை வரவேற்கிறார்கள். இதை நம்ம கண் கூட பார்க்கிறோம். பல பேர் முகநூல்ல எழுதுறாங்க. ஸோ இந்த ஒரு வருஷமா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு என்ன ஆகி போச்சுன்னா, முழுக்க முழுக்க வரக்கூடிய இந்த தேர்தலில் இளைஞர்களுடைய ஓட்டுகள் முழுக்க முழுக்க தளபதிக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட் ரிப்போர்ட்டு கிடைச்ச உடனே இதை எப்படி மடைமாற்றம் செய்யலாம், எப்படி தளபதிக்கு போகக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய வாக்குகளை சிதறடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் கங்கணம் கட்டிக்கொண்டு முகநூல்லையும் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ல, எக்ஸ் தளங்கள்ல போலியான கணக்குகளை உருவாக்கி, அதாவது தளபதி ரசிகர் மாதிரியே போட்டோ போட்டு அல்லது தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் மாதிரியே நிர்வாகி மாதிரியே தளபதியினுடைய போட்டோ ப்ரொஃபைல்ல வச்சுக்கிட்டு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி என்ன பண்றதுன்னா, தல அஜித் அவர்களுக்கு எதிராக எழுதுறது மாதிரியே மீம்ஸ் போடுறது மாதிரி, அவரை கிண்டல் பண்றது மாதிரி, அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களை எழுதுறது மாதிரி அவரை கிண்டல் பண்றது மாதிரி பல செய்திகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல முழுக்க முழுக்க தளபதி ரசிகர்களுக்கோ தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களுக்கோ எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஏன் அப்படின்னா, சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இங்க ரெண்டு பேருக்கும் இடையே போட்டி இருந்துச்சு. இது காலகாலமா இருக்கிறதா. எம்ஜிஆர் சிவாஜின்னு இருந்துச்சு, அதற்கப்புறம் ரஜினி கமல்னு ஆச்சு, அதற்கப்புறம் கடந்த முப்பது வருஷமா அஜித் விஜய் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இந்த போட்டி இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரை தாண்டி ஒரு யார் வந்தா கூட, எத்தனையோ நடிகர்கள் வந்தா கூட, இவங்க ரெண்டு பேருமே முன்னிலைப்படுத்தி டாப்ல கொண்டு உட்கார வச்சதே இந்த போட்டி தான். இந்த ரசிகர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த போட்டி தான். ஆனா இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டாங்களான்னு கேட்டா நிச்சயமாக கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே நடிப்பு துறையில இருக்கிறாங்க, சினிமா துறையில இருக்கிறாங்க. இவர் ஒரு படம் எடுக்கிறாரு, அவர் ஒரு படம் எடுக்கிறாரு, அது களத்துல வருது. இவரை ரசிக்கக்கூடியவர்கள் அவங்கள திட்டுறதும், அவங்கள ரசிக்கக்கூடியவர்கள் இவங்களை திட்டுறதும் ரசிகர்களுக்கு மத்தியில தான் அந்த சண்டை சச்சரவுகள் இருந்துச்சே தவிர, அதுவும் ஆரோக்கியமான அது ஒரு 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 ஃப்ரெண்ட்லியான ஒரு சண்டையா தான் இருந்துச்சே தவிர, அதை தாண்டி எந்த விதமான விரோத போக்குகள் இங்க கிடையாது. அப்படிதான் ஒரு வருடத்திற்கு முன்பாகவும் இருந்துச்சு. அதற்கு பிறகு அரசியல் கட்சி துவங்கியதற்கு பிறகு இப்போ நம்ம அரசியல் களத்துல நிக்கிறோம் தளபதி அவர்கள். இப்ப அரசியல் களத்துல நம்ம எதிர்க்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா பாஜக, திமுக, அதிமுக, இன்ன பிற கட்சிகள், இன்னும் அரசியல் சார்பட்டு சமூகத்துல செயல்படக்கூடிய மாற்று கருத்து கொண்ட எத்தனை பேர் நம்மளை போட்டி நம்ம கூட தளபதியோட தளபதி தமிழக வெற்றி கழகத்தோட எதிரணியில் இருக்கிறார்கள். இப்போ நம்முடைய எதிரணி யாருன்னு சொல்லி பார்த்தா அரசியல் களத்தில் நம்ம இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய திமுகவும் மற்றவர்கள் தான். மாறாக தளபதி தல ரசிகர்களோ அல்லது ரஜினி ரசிகர்களோ கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக தளபதி ரசிகர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா தல ரசிகர்கள் தளபதிக்கு ஆதரவு கொடுக்கறதை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லி போலியான முகநூல் கணக்குகளை இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை உருவாக்கி இந்த மாதிரி கிண்டல் கேலிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல தான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக துபாயில் நடைபெற்ற கார் ரேஸ்ல அஜித் அவர்கள் கலந்து கொண்டு அவருடைய டீம் கலந்து கொண்டு மூன்றாவது இடத்துக்கு வந்துச்சு. ஸோ இதுல வந்து திமுக அரசாங்கம் வாழ்த்து சொல்லி ஏதோ அவங்களே வந்து அந்த ஸ்பான்சர் பண்ணது மாதிரி அந்த வெற்றிக்கு வந்து இவர்களே காரணம் மாதிரியான ஒரு அணுகுமுறையை ஒரு ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்குவதற்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனா அதை வந்து தல ரசிகர்கள் அடைச்சு அடிச்சு உடைச்சிட்டாங்க. அது வேற விஷயம். அப்படி ஒரு முயற்சி பண்ணாங்க. அதற்கு பிறகு பிஜேபி என்ன பண்ணுச்சுன்னா அஜித்குமார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்குறாங்க. இப்போ பத்மபூஷன் விருது கொடுத்த உடனே இதை விஜய் அவர்களை எதிர்ப்பதற்காகத்தான் முழுமையாக கொடுத்தாருன்னு சொல்லி நாம சொல்லல. ஏன் அப்படின்னா அந்த பத்மபூஷன் விருது வாங்குவதற்கு அனைத்து தகுதிகளும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபர் அஜித்குமார் அப்படின்னு சொன்னா அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பத்மபூஷன் விருது அஜித்குமார் வாங்கினதுல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களுக்கும் சரி, தளபதியினுடைய ரசிகர்களுக்கும் சரி, ஆக சிறந்த முழுமையான சந்தோஷம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நாம வந்து அதை முழுமையாக ஏற்கிறோம். அது சிறப்பான ஒரு செயல். மத்திய அரசு பத்மபூஷன் விருது அஜித்குமார் அவர்களுக்கு கொடுத்தது ஒரு சிறந்த செயலாக இருக்கிறோம். சரியான நபருக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை கொடுத்தாச்சு, ஓகே, நாம வாழ்த்து தெரிவிச்சிட்டோம். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த திமுக பாஜக தல ரசிகர்களுக்கு எதிராக தளபதி ரசிகர்களை தூண்டி விடக்கூடிய பேர்ல ஒரு சில முகநூல்ல பொய்யான கணக்குகளை இருந்துகிட்டு ஒரு வாழ்த்து சொன்னாரா, இவரெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவரா, தல தலா அவர்கள் வந்து ஒரு பத்மபூஷன் விருது வாங்கியிருக்காரு, ஒரு வாழ்த்து சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களும், இன்னொரு டீம் வந்து என்னன்னா இதுக்கு இவர் தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்துல இருந்து பேசுனது மாதிரி நெரேட்டிவை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முழுமையாக அது தவறான பொய்யான தகவல் தான். தளபதி வாழ்த்து சொன்னாரா அப்படின்னு கேட்டா தளபதி கட்சி ஆரம்பிச்ச உடனே அஜித்குமார் வாழ்த்து சொன்னாரா? இல்ல. ஏன் அப்படின்னா அது அவருடைய வேலை இல்லை. அப்படி அவர் ஒருவேளை வாழ்த்து சொல்லிட்டாருன்னு சொன்னா தன்னுடைய ரசிகர்களை வந்து முழுமையாக தளபதிக்கு ஆதரவு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல போயிரும். அதனால அவங்க அது சம்பந்தமா அவர் கருத்து சொல்ல, அவர் மட்டுமல்ல எந்த பெரிய அளவுல வந்து சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடிய யாருமே கருத்து சொல்லலாம். அதே மாதிரி தளபதி அவர்களும் இன்னைக்கு இவருக்கு ஒரு பூஷன் விருது கொடுத்த உடனே வாழ்த்து சொல்லியிருப்பாரான்னு கேட்டா நிச்சயமும் சொல்லியிருப்பாங்க. போன்ல சொல்லியிருப்பாங்க, நேர்ல பேசியிருக்க வாய்ப்பு இருக்கு, இல்ல கால் பண்ணி பேசியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா தளபதி அவர்கள் இப்போ அதை ஒரு புது வழியில வந்து ஒரு வாழ்த்தெல்லாம் சொன்னா சொன்னார் அப்படின்னு சொன்னா அது வந்து வேற விதமாக திரிக்கப்படும், அது வேற விதமாக பார்க்கப்படும். என்ன அப்படின்னு சொன்னா அஜித்குமார் அவருடைய வாக்குகளுக்காகத்தான் இவர் அந்த வாழ்த்து சொல்றாரு அப்படிங்கிறத மாதிரி ஒரு பிம்பம் உருவாக்கப்படும். அப்படின்னு சொல்லும் போது அது நல்லா இருக்காது அரசியல் காலத்துல. அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு சொன்னா அந்த வாழ்த்து அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க. தனிப்பட்ட முறையில பத்மபூஷன் விருது அஜித்குமார் அவர்களுக்கு கொடுத்ததுல மிகப்பெரிய சந்தோஷம், ஆகச்சிறந்த அளவுல சந்தோஷப்பட்டது யாராக இருப்பார்னா நிச்சயமாக தளபதியாகத்தான் இருப்பார். ஏன் அப்படின்னா தல அவருடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் தளபதியினுடைய பங்கு இருக்கு, தளபதியினுடைய வளர்ச்சியிலையும் தலையினுடைய பங்கு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இங்க இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, தளபதி தல ரசிகர்கள் முழுமையாக நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்டேஜும் தளபதியினுடைய அரசியல் வருகையை ஆதரிக்கிறார்கள். எங்களுடைய வாக்குகள் தளபதிக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. கட்சியில இணைந்து பணி செய்வதற்கு தயாராகி விட்டார்கள். அப்படிப்பட்ட சூழல் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதுல தி திமுகவோ அல்லது பாஜகவோ சில அரசியல் விளையாட்டுகளை செஞ்சு அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட நினைப்பது சுட்ட முழுமையான முட்டாள்தனம் அப்படிங்கிறத அவங்களுக்கு நாம சொல்லிக் கொள்வதற்கு ஆசைப்படுகிறோம். ஏன் அப்படின்னா நிறைய சிண்டு முடியக்கூடிய வேலையை பார்க்கறாங்க. நீங்க பார்த்தா தெரியும், ஐடி ஓபன் பண்ணி புதுசா ஒரு ஐடியை ஓபன் பண்ணி அதை வச்சு தலை தலைக்கு எதிராக பேசியிருப்பான். அந்த ஐடி இதுக்கு முன்னாடி ஆக்டிவ்லேயே இருந்திருக்காது, புதுசா உருவாக்கப்பட்டிருக்குது. இப்படி பல ஐடிக்கள் வந்து உருவாக்கப்பட்டு ஒரு பொய்யான செய்திகளை, போலியான செய்திகளை தளபதி ரசிகர்களுக்கும் தல ரசிகர்களுக்கும் இடையிலே சண்டை உருவாக்கக்கூடிய அளவுல பல செய்திகளை இவங்களே உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு இவங்களுக்கு இந்த திமுக பாஜக எல்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு அஜித்குமார் மேல பாசம் ஆயிடுச்சு. நேற்றைக்கு வரைக்கும் அஜித்குமார் அவரை பத்தி இவங்க கண்டுக்கவே இல்லை. தளபதியினுடைய அரசியல் வருகைக்கு பிறகு தல ரசிகர்களுடைய வாக்குகளை எப்படியாவது தனக்கு வாங்கி கொள்ளணும் அல்லது அந்த வாக்குகளை சிதறடிக்கணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தினுடைய அடிப்படையில இவர்கள் இரண்டு பேருமே கங்கணம் கட்டி செய்றாங்க. பாஜக வந்து பத்மபூஷன் விருதை கொடுத்துட்டு பார்த்தீர்களா, நாங்கள் தான் அஜித்குமார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருதை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரெடிட்டை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இன்னொரு பக்கம் திமுக பார்த்துட்டீங்கன்னா ஒரு வாழ்த்து கூட சொல்லல, இவரெல்லாம் என்னங்க ஆளு, என்னங்க நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிண்டு முடியக்கூடிய வேலையை செஞ்சு, அதாவது இவங்க பாஜக ஒரு சிண்டு முடியுது, திமுக பார்த்தீங்கன்னா அதுல வந்து நண்டு பிடிக்கக்கூடிய வேலையை பாக்குறாங்க. எப்படியாவது ஒரு குட்டையை குழப்பி அதுல மீன் பிடிக்கலாம் அப்படிங்கிற வேலையை பாக்குறாங்க. ஆனா முற்றிலுமாக இது தளபதி ரசிகர்களாலும் தல ரசிகர்களாலும் முறியடிக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தளபதி தல ரசிகர்களுடைய முழுமையான ஆதரவு தளபதிக்கு தானே தவிர வேற யாருக்குமே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, பல பேர் மோனூல்ல போடுறது, நம்ம போடக்கூடிய வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்றது, இப்படியெல்லாம் பார்க்கும்போது தல தலை ரசிகர்கள், அதே மாதிரி ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்களும் முழுமையாக நம்மளை தான் ஆதரிக்கிறார்கள். அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர் சமூகம் ஒரு மாற்று அப்படிங்கிறது வேணும். திமுக அதிமுகவுக்கு எதிராக மாற்றமாக அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கக்கூடிய, ஊழலற்ற லஞ்சமற்ற ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுப்பதற்கான ஒரு புதிய அரசியல் வரவு வேணும், ஒரு புதிய அரசியல் முகம் வேணும் அப்படின்னு சொல்லி அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். இந்த ரசிகர்கள் பட்டாளத்தை தாண்டி பொதுமக்களுடைய ஆவலும் அப்படிதான் இருக்குது. ஸோ இந்த நேரத்துல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களுக்கும் தமிழ் தளபதி விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் நாம ஒரே ஒரு விஷயத்தை தான் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு அரசியல் ரீதியாக நம்மளை சாதாரண பொதுமக்கள் வரையிலும் விமர்சனம் செய்யலாம். அவர்கள் விமர்சனம் செய்வதற்கு கடமைப்பட்டவர்கள். அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் அதுல சரியான கருத்துக்கள் இருந்தால் அதை அதை வச்சு நம்மளை திருத்திக் கொள்வதற்கும் கடமைப்பட்டவர்கள் நாம. விமர்சனங்கள் இல்லாம அரசியல் இல்லை. காய்ச்ச மரம் கல்லடிப்படும். அதே மாதிரி நம்மளை நோக்கி அது அது அஜித் ரசிகராக இருக்கக்கூடிய ஒரு விமர்சனம் செய்தாலும் சரி, அல்லது மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் விமர்சனம் செய்தார்களும் சரி, அல்லது கட்சி அரசு அல்லது ரசிகர் மன்றம் எதையுமே சாராம சாதாரணமாக இருக்கக்கூடிய பொதுமக்களாலும் சரி, அவர்கள் விமர்சனம் செய்தால் அதில் இருக்கக்கூடிய நியாயமான விஷயங்களை நாம எடுத்துக்க வேணும். தவறாக இருக்கக்கூடிய பட்சத்துல நாகரிகமான முறையில, நேர்மையான முறையில, சரியான முறையில விளக்கம் கொடுப்பதை விட்டுவிட்டு பதிலுக்கு நாமளும் ஏதாவது ட்ரோல் பண்றோம், நாமளும் விமர்சனம் செய்யறோம், நாமளும் மாத்தி பண்றோம் அப்படின்னு சொல்லி பொய்யான தவறான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை நாம சொல்றது அரசியல் களத்திற்கு உகந்தது கிடையாது. நாம நேற்றை வரைக்கும் ஒரு ஃபேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாம அரசியல் களத்துல வந்துட்டோம். நமக்கு அதிகமான பொறுப்புணர்வுகள் இருக்கு, நமக்கு அதிகமான கடமைகள் இருக்கு. அனைத்து தரப்பட்ட மக்களையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம பொது வாழ்க்கையில் இருக்கிறோம். மற்றவர்களை விடவும் நமக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இப்ப அஜித் ரசிகர்கள் பொது வாழ்க்கையில இல்ல, அவர்கள் சினிமா பார்க்கறாங்க, அப்படி விட்டுருவாங்க. ஆனா நாம பொது வாழ்க்கையில இருக்கிறோம். அஜித் ரசிகர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய இடத்துல நாம இருக்கிறோம். ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய இடத்துல, அவர்களுடைய உரிமைகளுக்கும் நாம போராடக்கூடிய இடத்துல இருக்கும்போது நம்மளை பத்தி என்னதான் அவர்கள் ஒருவேளை தவறாக சொல்லல, அப்படி தவறாக சொன்னாலும் நாம வந்து அதை வந்து எப்படி ஏத்துக்கணும், ஆரோக்கியமானதாக எடுத்துக்கொண்டு சரியான முறையில அவர்களுக்கு அவருடைய புரிதல் தவறாக இருந்துச்சுன்னு சொன்னா அந்த நேர்மையான முறையில சரியான முறையில அவர்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில ஈடுபடணும். இன்னும் நாம வந்து தலை தளபதினு சொல்லி மாறி மாறி சண்டை போட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இல்ல. நம்முடைய எதிரி வேற, நம்முடைய இலக்கு வேற. நாம மிகப்பெரிய இலக்கை குறி வச்சு பயணித்து கொண்டிருக்கிறோம். ஸோ இடை இடையில நம்முடைய மைண்டோ நம்முடைய பணிகளோ டைவர்ட் ஆகக்கூடாது. நம்முடைய நேரமானாலும் சரி, நம்முடைய உழைப்பு ஆனாலும் சரி, நம்முடைய அனைத்து திறமைகளானாலும் சரி, ஃபோக்கஸா இருக்கணும். ஒரே பார்வையாக, நேர்கொண்ட பார்வையாக இருக்கணும் அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் தளபதி ரசிகர்களுக்கும் அன்போடு கேட்டுக்கொண்டு தல ரசிகர்களுக்கு நமக்கு எதிராக சிண்டு முடியக்கூடிய வேலையை இந்த பாஜக திமுக செய்யறாங்க. அந்த சதி வலையில நாம விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கொண்டு, அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.